குஜராத்தில் பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வைப்பதற்காக அகமதாபாத் சென்ற Modi யை மக்கள் உற்சாகத்துடன் வரவேற்றனர். நிகழ்ச்சி நடக்கும் இடத்திற்கு காரில் நின்றபடி சாலை மார்க்கமாக சென்ற Modi அங்கு கூடியிருந்த பாஜக தொண்டர்கள், பொதுமக்களை பார்த்து உற்சாகத்துடன் கையசைத்தார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடந்த அரசு நிகழ்ச்சியில் பிரதமர் Modi பங்கேற்றார். மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் 1400 கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில், சாலை மேம்பாட்டு திட்டங்களை துவக்கி வைத்தார்.
3 நாள் பயணமாக இந்தியா வந்த பிஜி நாட்டு பிரதமர் சிதிவேனி ரபூடா பிரதமர் Modi யை சந்தித்தார். இரு நாட்டு உறவுகளை வலுப்படுத்துவது தொடர்பாக ஆலோசனை நடத்தினர். இந்த சந்திப்பின் போது பிரதமர் Modi யுடன் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலும் உடனிருந்தார். பிஜியின் கடல்சார் பாதுகாப்பை வலுப்படுத்த இந்தியா பயிற்சி மற்றும் உபகரணங்களை வழங்கும். பேரிடர் இழப்புகளை சமாளிக்க புதுடெல்லி அதற்கு உதவும் என பிரதமர் Modi தெரிவித்துள்ளார்.
உடல்நல காரணங்களுக்காகவே துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செய்தார். வேறு காரணம் இல்லை, வேறு காரணங்களை தேடுவது சரியல்ல என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார்.
பதவி பறிப்பு சட்ட மசோதாவில் பிரதமர் Modi தன்னையும் சேர்த்துக் கொண்டுள்ளார். ஆனால் இந்திரா பிரதமராக இருந்தபோது 39வது சட்டப்பிரிவில் ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அவைத் தலைவர் ஆகியோரை விசாரணையிலிருந்து பாதுகாக்கும் வகையில் அமல்படுத்தினார் என அமித்ஷா கூறினார்.
ஆபரேஷன் சிந்தூரில் நாங்கள் மதத்தின் அடிப்படையில் கொல்லவில்லை, செயல்களின் அடிப்படையில் தாக்குதல் நடத்தினோம். ஜாதி மதத்தின் அடிப்படையில் பாகுபாடு காட்டுவதில்லை என மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார்.
ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரியும் முன்னாள் துணை தளபதியுமான லெப்டினன்ட் ஜெனரல் ராஜா சுப்பிரமணி தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செயலகத்தின் ராணுவ ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளார். செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் அவர் பொறுப்பேற்பார் என மத்திய அரசு அறிவித்துள்ளது.
நொய்டாவில் வரதட்சணை கொடுமையால் பலியான நிக்கியின் கணவர் விபினை தூக்கிலிட வேண்டும். இதில் விசாரிக்க ஒன்றுமில்லை. விபின் குற்றவாளி என்பது குழந்தையின் வாக்குமூலத்தில் இருந்தே தெளிவாகிறது. இதுபோன்ற நபர்களை சும்மாவிடக்கூடாது என முன்னாள் IPS அதிகாரி கிரண்பேடி கூறினார்.
பீகார் வரைவு வாக்காளர் பட்டியலில் இதுவரை 1.40 லட்சம் தனிநபர்கள் ஆட்சேபனை தெரிவித்து பெயர் சேர்ப்பு நீக்கம் தொடர்பாக விண்ணப்பித்துள்ளதாக தேர்தல் கமிஷன் அறிவித்துள்ளது.
வாக்காளர் உரிமை யாத்திரை என்ற பெயரில் ராகுல் பொய் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். வாக்காளர் பட்டியல் குளறுபடி குறித்து ஆதாரங்களுடன் விளக்கம் அளிக்க தேர்தல் கமிஷன் நேரடியாக அழைப்பு விடுத்தும் ராகுல் அதை ஏற்க மறுக்கிறார். பொய் பேசும் ராகுலிடம் எந்த ஆதாரமும் இல்லை என சிவசேனா MP Srikanth Shinde கூறினார். வாக்காளர் பட்டியல் குளறுபடி குற்றச்சாட்டு பற்றி ராகுலை பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய சொல்கிறது தேர்தல் கமிஷன். அந்த பட்டியலில் இரட்டை பதிவோ குளறுபடியோ இல்லை என தேர்தல் கமிஷன் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யுமா? பீகாரில் ஓட்டுகள் திருடப்பட்டுள்ளன. ஹரியானாவில் ஆட்சியே திருடப்பட்டுவிட்டது என ஹரியானா முன்னாள் முதல்வர் பூபேந்திர சிங் ஹூடா கூறினார்.
பீகார் வரைவு வாக்காளர் பட்டியலில் ஆட்சேபனைகள் தெரிவிக்க இன்னும் ஒரு வாரம் மட்டுமே கால அவகாசம் மீதமிருக்கும் நிலையில் சிபிஐ கட்சியின் சார்பில் 10 விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. தேர்தல் கமிஷன் மீது தொடர்ந்து குற்றஞ்சாட்டி வரும் காங்கிரஸ், ஆர்ஜேடி உள்ளிட்ட பிரதான எதிர்க்கட்சிகள் இதுவரை ஒரு ஆட்சேபனை விண்ணப்பம் கூட சமர்ப்பிக்கவில்லை.
கேரள நடிகைகள் பாலியல் புகார் கூறியதை தொடர்ந்து காங்கிரஸ் எம்எல்ஏவும் இளைஞரணி முன்னாள் தலைவருமான ராகுல் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்.
தமிழகத்தில் 2026 சட்டசபை தேர்தலுக்கு பின் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தலைமையில் அமையவுள்ள ஆட்சி கூட்டணி ஆட்சிதான் என முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் தெரிவித்தார்.
வேலியே பயிரை மேய்ந்தது போல அரசு பள்ளி ஆசிரியர்களே மாணவர்களிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறும் சம்பவம் திராவிட மாடல் ஆட்சியில் தொடர்ந்து அதிகரித்து வருவது ஏன் என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கடலூரில் ஜனவரி 9ஆம் தேதி மக்கள் உரிமை மீட்பு மாநாடு 2.0 நடைபெறவுள்ளது. எனக்கு இந்த உலகத்தில் கேப்டன் விஜயகாந்த் தவிர வேறு எதுவும் முக்கியமில்லை என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா பேசினார்.
இண்டி கூட்டணி துணை ஜனாதிபதி வேட்பாளர் சுதர்ஷன் ரெட்டியை நக்சல் ஆதரவாளர் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியதற்கு முன்னாள் நீதிபதிகள் 18 பேர் கொண்ட குழு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது.
மேற்கு வங்கத்தில் பள்ளி ஆசிரியர் நியமனத்தில் மோசடி செய்த புகாரில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏ ஜீவன் கிருஷ்ணா சாஹா கைது செய்யப்பட்டார். முதல்வரின் காலை உணவு திட்ட விரிவாக்க விழாவில் பங்கேற்பதற்காக பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் இன்று தமிழகம் வந்தார். அவரை சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நேரில் சென்று வரவேற்றார்.
ஆமதாபாத்தில் நடைபெற்று வரும் காமன்வெல்த் பளுதூக்கும் போட்டியில் 48 கிலோ எடை பிரிவில் மீராபாய் சானு தங்கம் வென்றார். 193 கிலோ எடையை தூக்கி சாதனை படைத்தார்.
பிரதமர் Modi யின் பட்டப்படிப்பு சான்றிதழை வெளியிட தேவையில்லை என்று கூறி தகவல் ஆணைய உத்தரவையும் ரத்து செய்து டில்லி ஹைகோர்ட் தீர்ப்பு வழங்கியுள்ளது.
திருமாவளவன் தமிழன்தானா என்பதில் எனக்கு சந்தேகம் உள்ளது. தமிழகத்திலிருந்து துணை ஜனாதிபதி கொடுக்கப்படுகிறது என்றால் அனைவரும் சேர்ந்து வாழ்த்த வேண்டுமே தவிர அரசியலுக்காக வேஷம் போடக்கூடாது என தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் தெரிவித்தார். இடைநீக்கம் செய்து எனக்கு வைகோ கடிதம் அனுப்பியுள்ளார். தீர்ப்பை எழுதிவிட்டு ஒரு போலியான விசாரணை நாடகத்தை வைகோ நடத்துவதாக மல்லை சத்யா கூறினார். திமுக ஆட்சியில் நெல் கொள்முதல் நிலையங்கள் முறையாக பராமரிக்காததால் மழையில் நனைந்து நெல்கள் அனைத்தும் வீணாகிறது. விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படுகிறது என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்தார்.
பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணிக்கு வந்ததிலிருந்து ஸ்டாலின் தூங்கவே இல்லை. அவரும் அவருடைய மகன் உதயநிதியும் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். அமைச்சர்கள் கொள்ளையடித்த பணத்தை பதுக்கி வைக்க அலைகிறார்கள் என முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்தார். விஜய் நாட்டில் எவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, அதை பற்றி பேச மாட்டேன்கிறார். வெறும் சவடால் பேசினால் மட்டும் போதாது என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமைக்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன் தெரிவித்தார். ஆம்புலன்ஸ் டிரைவர் மீது அதிமுகவினர் தாக்குதல் நடத்திய நிலையில் தனி நபரோ அல்லது கூட்டமாகவோ ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் மீது தாக்குதல் நடத்தினால் 3 ஆண்டுகள் முதல் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என மக்கள் நல்வாழ்வுத்துறை தெரிவித்துள்ளது.
தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பாலியல் குற்றங்கள் நடக்கிறது. இதை தடுத்து நிறுத்த முடியாத அரசாங்கம் நடக்கிறது என தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் வாசன் தெரிவித்தார்.
தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் கம்பம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் தலைமையில் போதைப்பொருள் ஒழிப்பு போக்குவரத்து விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது.
அதிமுகவினரால் தாக்கப்பட்ட ஆம்புலன்ஸில் இருந்த உதவியாளர் கர்ப்பிணி என திமுக மருத்துவரணி செயலாளர் எழிலன் கூறியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்க வந்தவருக்கு மயக்கம் ஏற்பட்டதால் தான் ஆம்புலன்ஸ் அங்கு சென்றதாக தெரிவித்தார். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வருவது உறுதி. அதை யாராலும் மாற்ற முடியாது. அதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
2010ஆம் ஆண்டில் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களை காவிரி பாசன மாவட்டங்களில் செயல்படுத்த அனுமதித்த திமுக அரசு கடந்த 15 ஆண்டுகளாகவே துரோகம் செய்து வருகிறதென பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்தார்.
தமிழகத்தில் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி கொள்கைக்கான கூட்டணியோ நாட்டு மக்களின் நன்மைக்கான கூட்டணியோ அல்ல, பழனிசாமியின் சொந்த தேவைக்காக ஏற்படுத்தியுள்ள கூட்டணி என பால்வள அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்தார். தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியலின சாதி கிடையாது, பட்டியலினத்திலிருந்து வெளியே செல்ல இருக்கிறோம் என தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக மாநில தலைவர் ஜான் பாண்டியன் தெரிவித்தார்.
மதுரையில் தவெக மாநாட்டில் பேசிய தவெக தலைவர் நடிகர் விஜய் பாரதிய ஜனதா குறித்தும் பிரதமர் Modi மற்றும் முதல்வர் ஸ்டாலின் ஆகியோரையும் விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் அதிமுக ஆட்சியின் போது அப்போதைய முதல்வர் ஜெயலலிதாவை பெயர் சொல்லி அழைத்திருப்பீர்களா என சரத்குமார் விமர்சித்துள்ளார்.
ககன்யான் திட்டத்தின் கீழ் இந்தியர் ஒருவர் விண்வெளிக்கு செல்வார். 2040இல் இந்தியர் ஒருவர் நிலவில் கால் பதிப்பது உறுதி. இன்றைய குழந்தைகள் அதற்கு தயாராக வேண்டும். நானும் அந்த போட்டியில் உள்ளேன். அனைவரும் சேர்ந்து விண்வெளித்துறையில் இந்தியாவை வளர்ச்சி பாதையில் பயணிக்க வைப்போம் என இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா கூறினார். மேற்கு வங்கத்தில் பாஜக ஆட்சியை பிடிக்கும் என சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவர் சுவேந்து அதிகாரி கூறி வருகிறார். அவர்கள் என்ன கூறினாலும் அதை மக்கள் பொருட்படுத்த மாட்டார்கள். மக்கள் ஓட்டு மம்தாவுக்கு தான் என மாநில அமைச்சர் சுஜித் போஸ் கூறினார். விண்வெளி ஆய்வுத்துறையில் இந்தியா குறிப்பிடத்தக்க வளர்ச்சி அடைந்துள்ளது. 2035இல் விண்வெளியில் இந்தியாவின் சார்பில் பிரத்யேக ஆய்வு மையம் நிறுவப்படும். 2040இல் இந்தியர் ஒருவர் நிலவுக்கு அனுப்பி வைக்கப்படுவார். வரும் நாட்களில் நாம் அனுப்பும் செயற்கைக்கோள்களின் எண்ணிக்கை மும்மடங்கு உயரும் என இஸ்ரோ தலைவர் நாராயணன் கூறினார்.
உடல்நலக் குறைவால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்த ஒடிசா முன்னாள் முதல்வரும் பிஜு ஜனதாதளம் தலைவருமான நவீன் பட்நாயக் டிஸ்சார்ஜ் ஆனதைத் தொடர்ந்து மாநில கவர்னர் ஹரிபாபு கம்பம்பட்டி புவனேஸ்வரில் நவீனை சந்தித்து நலம் விசாரித்தார். INS Udayagiri மற்றும் INS Himgiri போர்க்கப்பல்கள் இந்திய கடற்படையில் இணைக்கப்பட இருக்கிறது. இந்திய பாதுகாப்புத்துறை வரலாற்றில் ஒரே நாளில் இரு போர்க்கப்பல்கள் நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்படுவது முதல் முறையாகும்.
கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என்ற ஐகோர்ட் உத்தரவுக்கு சுப்ரீம் கோர்ட் இடைக்கால தடை விதித்துள்ளது. மேல்முறையீட்டு மனுவில் தமிழக அரசு பதிலளிக்கவும் உத்தரவிட்டுள்ளது.
சமீபத்தில் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு சென்று நாடு திரும்பிய இந்திய விண்வெளி வீரர் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா உத்தரப்பிரதேசத்தின் லக்னோவில் தன் குடும்பத்துடன் முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை சந்தித்து வாழ்த்து பெற்றார்.
ஆசிரியர் நியமன முறைகேடு தொடர்பான வழக்கில் திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏ ஜிபன் கிருஷ்ண சாகா வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது. சோதனையின் போது ஜிபன் கிருஷ்ணா வீட்டின் சுவர் ஏறி குதித்து தப்ப முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்தியாவுடன் மீண்டும் எல்லை வழி வர்த்தகத்தை தொடங்க சீனா கொள்கை அளவில் ஒப்புதல் அளித்துள்ளது. ஹிமாச்சலில் உள்ள கணவாய் வழியாக மீண்டும் வர்த்தகத்தை தொடங்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
உடல்நல பிரச்சினையால் தனிப்பட்ட முறையில் ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செய்ததாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கமளித்துள்ளார். ஜெகதீப் தன்கரின் ராஜினாமாவுக்கு வேறு காரணங்களை தேடுவது சரியல்ல என்கிறார். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற சாதனை படைத்த பிறகு முதன்முறையாக பிறந்த மண்ணான லக்னோவுக்கு சுபான்ஷு சுக்லா வந்தடைந்தார். அவரை துணை முதல்வர் பிரஜேஷ் பதக், அவரது பெற்றோர் உற்சாகத்துடன் வரவேற்றனர். டெல்லி முதல்வர் ரேகா குப்தா மீது தாக்குதல் நடத்திய ராஜேஷின் நண்பரான ஆட்டோ ஓட்டுநர் ஒருவரை டெல்லி போலீசார் கைது செய்துள்ளனர். ராஜேஷுடன் தொலைபேசி அழைப்புகள் மற்றும் சாட்டிங் வழியே தொடர்புடைய 10 பேரை பற்றி போலீசார் விசாரித்து வருகின்றனர். தொழிலதிபர் அனில் அம்பானி மற்றும் அவருக்கு சொந்தமான ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன்ஸ் நிறுவனத்தை கடன் மோசடியாளர் என பேங்க் ஆஃப் இந்தியா வகைப்படுத்தியுள்ளது. முன்னதாக கடந்த மாதம் பாரத் ஸ்டேட் வங்கி இதேபோன்ற அறிவிப்பை வெளியிட்டது.
RS மங்கலம் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு RS மங்கலம் அருகேயுள்ள உப்பூர் விநாயகருக்கு இன்று மாலை 4:30 மணிக்கு இரு தேவியருடன் திருக்கல்யாணம் கோலாகலமாக நடைபெற்றது. தமிழகத்தில் இரு தேவியருடன் இந்த விநாயகருக்கு மட்டுமே திருக்கல்யாணம் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்குப்பம் ஸ்ரீ வீரமணிகண்டன் தர்மசாஸ்தா ஐயப்பன் கோவில் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா விமரிசையாக நடந்தது. ராஜ அலங்காரத்தில் ஐயப்பசாமி எழுந்தருளினார்.
மன்னார்குடி தாலுகா அலுவலக சாலையில் உள்ள பாப்பார காளியம்மன் கோவிலில் 3ஆம் ஆண்டு வருடாபிஷேகம் நடந்தது. மூலவர் பாப்பார காளியம்மனுக்கு வெள்ளி கவசம் அலங்காரம் செய்து சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலில் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு பிட்டுக்கு மண் சுமந்த அலங்காரத்தில் விநாயகர் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முக்கிய நிகழ்வாக நாளை ஆகஸ்ட் 26 தேரோட்டமும் ஆகஸ்ட் 27 தீர்த்தவாரி உற்சவமும் நடக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பழைய BDO office எதிரில் அமைந்துள்ள ஸ்ரீ நாக கருமாரியம்மன் கோயில் 47ஆம் ஆண்டு திருவிழாவில் தீமிதி விழா, அம்மன் புஷ்ப பல்லாக்கு வீதி உலா நடந்தது. தஞ்சை சிவனடியார்கள் திருக்கூட்டம் மற்றும் பக்தர்கள் சார்பில் 2ஆம் ஆண்டாக தஞ்சாவூரில் 12 திருமுறைகளான தேவாரம், திருவாசகத்தை தலையில் சுமந்தபடி நால்வர் வீதி உலா சிறப்பாக நடந்தது.
ஆப்பிரிக்கா நாடான நைஜீரியாவை சேர்ந்த 30 வயது பெண் கத்தார் நாட்டின் தோஹா வழியாக விமானம் மூலம் சென்னை வந்தார். ஏர்போர்ட்டில் அவரது உடைமைகளை சோதித்த அதிகாரிகள் 20 கோடி ரூபாய் மதிப்பிலான 2 கிலோ கொக்கைன் போதைப் பொருளை பறிமுதல் செய்தனர். பெண்ணை கைது செய்து விசாரிக்கின்றனர்.
தேசிய ஆசிரியர் விருதுக்கு தமிழகத்தைச் சேர்ந்த 2 ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். சென்னை மயிலாப்பூர் தனியார் பள்ளி ஆசிரியை ரேவதி, திருப்பூர் அரசு பள்ளி ஆசிரியை விஜயலட்சுமி தேர்வாகியுள்ளனர். நாடு முழுவதும் மொத்தமாக 45 ஆசிரியர்கள் தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மதுரையிலிருந்து துபாய் செல்லும் ஸ்பைஸ் ஜெட் விமானத்தில் இயந்திர கோளாறு ஏற்பட்டதால் பயணிகள் அவதியடைந்தனர். திருச்சி துறையூரில் நேற்று 108 ஆம்புலன்ஸ் வாகனம் மற்றும் வாகனத்தின் ஓட்டுநர், டெக்னீஷியன் ஆகியோர் மீது தாக்குதல் நடத்திய அதிமுகவினர் மீது 7 பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வாழை இலை விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. ஒரு கட்டு 3500 ரூபாய் வரை விற்பனையாகிறது.
கோவை, நீலகிரி மாவட்டங்களில் 27 மற்றும் 28 ஆகிய தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை முதல் அடுத்த 4 நாட்களுக்கு 30-40 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசலாம் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
ஆன்மீக சொற்பொழிவாளர் திருமுருக கிருபானந்த வாரியார் பிறந்த நாளையொட்டி காங்கேயநல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் கலெக்டர் சுப்புலட்சுமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
நீலகிரி மாவட்டம் மேல்கூடலூர், கோக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மக்னா யானை பகல் நேரங்களிலேயே வந்து பலா மரத்தில் ஏறி பலாக்காய்களை பறித்து தூக்கிச் சென்றது. 2429 நகர்ப்புற அரசு பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை நாளை முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைப்பதாக அரசு செய்தி தொடர்பாளர் அமுதா தெரிவித்துள்ளார். கோவை மத்திய ரயில் நிலையம் மற்றும் வடகோவை ரயில் நிலையம் இரண்டையும் மேம்படுத்துவது குறித்தான ஆய்வுக் கூட்டம் நடந்தது. சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் பன்னாலால், MP Ganapathi Rajkumar, collector Pawan Kumar உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பாம்பனில் கடலோர கிராமங்களில் கடல் உள்வாங்கியதால் அப்பகுதி மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். கடல் உள்வாங்கியதால் நாட்டுப் படகுகள் தரை தட்டி காணப்படுவதுடன் பாறைகள் வெளியே தெரிகின்றன.
கோவை மாவட்டம் காரமடை சாலையில் சென்ற கார் திடீரென தீப்பிடித்தது. தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர். இருப்பினும் காரின் பெரும்பகுதி எரிந்து சேதமானது.
டெல்லியில் மெட்ரோ ரயில் கட்டணம் இன்று முதல் உயர்த்தப்பட்ட நிலையில் சென்னையில் கட்டண உயர்வு ஏதும் பரிசீலனையில் இல்லை என்று மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டை காட்டிலும் கடல் உணவு ஏற்றுமதி வளர்ச்சியின்றி மந்தமாக உள்ளதாக மத்திய வணிகத்துறை தெரிவித்துள்ளது. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சாவூரில் உள்ள தொண்டு நிறுவனம் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு உயர்தர அசைவ விருந்து அளிக்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தமிழ்நாடு வாணிப நுகர்பொருள் கிடங்கு விவசாயிகளிடம் நெல் கொள்முதலை நிறுத்தக்கூடாது என்றும் இதனால் விவசாயிகள் பாதிக்கப்படுவதாகவும் தமிழக விவசாயிகள் சங்கத்தை சேர்ந்த சுபாஷ் புகார் தெரிவித்தார். சென்னை காட்டுப்பாக்கம் ஜெயலட்சுமி நகர் பகுதியை சேர்ந்த கிருஷ்ணன் என்பவர் வீட்டின் அருகே நடந்து சென்றபோது நாய் கடித்துள்ளது. வளர்ப்பு நாய் மற்றும் தெருநாய்களுக்கு இடையே சண்டை ஏற்பட்ட போது இந்த சம்பவம் நடந்துள்ளது.
புதுச்சேரியில் தூய்மை பணியாளர்களுக்கு 3 மாத சம்பளம் வழங்காததை கண்டித்து பாரதிய ஜனதா எம்எல்ஏ சாய் சரவணன்குமார் தூய்மை பணியாளர்களுடன் தலைமை செயலர் வீட்டை முற்றுகையிட்டு போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தஞ்சாவூர் மதர் தெரசா ஃபவுண்டேஷன் சார்பில் புனித அன்னை தெரசாவின் 115வது பிறந்த நாள் விழா சிறப்பாக நடைபெற்றது. ஆதரவற்ற மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை 10 லட்சம் மதிப்பில் வழங்கப்பட்டது.
இந்திய கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் நல்லக்கண்ணுவுக்கு வயது மூப்பின் காரணமாக நுரையீரல் தொற்று ஏற்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நல்லக்கண்ணுவுக்கு மூத்த மருத்துவர்கள் அடங்கிய குழு சிகிச்சை அளிக்கிறது. தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 80 குறைந்து ரூபாய் 74,440ற்கு விற்கப்படுகிறது. கிராமுக்கு 10 ரூபாய் குறைந்து 9,305 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி கிராமுக்கு 1 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 131 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. மெட்ரோ ரயில் கார்ப்பரேஷன் 8 ஆண்டுகளுக்கு பின் பயண கட்டணத்தை உயர்த்தியுள்ளது. புதிய கட்டணம் இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. 1 ரூபாயிலிருந்து 4 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த மாதம் 5ஆம் தேதி மிலாடி நபி கொண்டாடப்படும் என தலைமை காஜி அறிவித்துள்ளார். நேற்று பிறை தெரிந்ததால் மிலாடி நபிக்கான தேதி அறிவிக்கப்பட்டது. தமிழகத்தில் இன்று முதல் ஆகஸ்ட் 28ஆம் தேதி வரை வெப்பநிலை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது.
ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பகத்தில் நாட்டு துப்பாக்கி வைத்து மான் வேட்டையாட முயன்ற ஸ்ரீவில்லிபுத்தூர் போலீஸ் ஸ்டேஷன் தலைமை காவலர் தனுஷ்கோடியை கைது செய்த வனத்துறையினர் தப்பியோடிய இருவரை தேடி வருகின்றனர். திருவாரூரில் பிளக்ஸ் போர்டு வைப்பதில் ஏற்பட்ட தகராறு காரணமாக சிறை காவலர் உள்ளிட்ட 3 பேரை வீடு புகுந்து தாக்கிய திமுக கவுன்சிலர் புருஷோத்தமன் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். திருப்பத்தூர் அடுத்த நத்தம் ஏரியின் அருகே கள்ளத்தனமாக மண் திருட்டில் ஈடுபட்ட இருவரை போலீசார் கைது செய்தனர். ஜேசிபி மற்றும் டிப்பர் லாரியை பறிமுதல் செய்த போலீசார் லாரியின் உரிமையாளரான திருமுருகன் என்பவரை தேடி வருகின்றனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் முத்துராயன் கொட்டாயைச் சேர்ந்த விவசாயி வெங்கடேஷை நிலத்தகராறில் கட்டையால் அடித்து கொலை செய்த 2 பேர் கைது செய்யப்பட்டனர். கோவை ஆவாரம்பாளையம் பகுதி ரயில் தண்டவாளத்தில் மர்ம நபர்கள் சிலர் சிமெண்ட் கற்கள் வைத்துள்ளனர். அப்போது அவ்வழியாக சென்ற திருவனந்தபுரம் சென்னை எக்ஸ்பிரஸ் ரயில் கற்கள் மீது ஏறி இறங்கி விபத்தின்றி சென்றது. ரயில்வே போலீசார் விசாரிக்கின்றனர்.
அமெரிக்காவின் வரிகள் இருந்தபோதிலும் இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் என ரஷ்யாவுக்கான இந்திய தூதர் வினய்குமார் தெரிவித்தார்.
திருப்பூர் மோகன்ஸ் பேட்மிண்டன் அகாடமியில் தமிழ்நாடு பேட்மிண்டன் சங்கம் மற்றும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் சப் ஜூனியர் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் 2025 போட்டி நடக்கிறது. 650 வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர்.
கன்னட சினிமாவின் பிரபல நடிகர் தினேஷ் மங்களூர், வயது 55, KGF உள்ளிட்ட ஏராளமான படங்களில் வில்லன் மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்துள்ளார். பக்கவாத பிரச்சினையால் குந்தாப்பூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இவர் இன்று காலமானார். அவரது மறைவுக்கு கன்னட திரையுலகினர், ரசிகர்கள் பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
லப்பர் பந்து படத்திற்கு பின் சுவாசிகாவிற்கு நிறைய பட வாய்ப்புகள் வருகின்றன. தமிழை தாண்டி தெலுங்கில் புச்சி பாபு சனா இயக்கத்தில் உருவாகும் பெத்தி படத்தில் ராம் சரணுக்கு அம்மாவாக நடிக்க இவரை அழைத்துள்ளனர். ஆனால் மறுத்துவிட்டார். சுவாசிகா கூறுகையில், ராம் சரணுக்கு அம்மாவாக நடிக்க என்னை அழைத்தபோது அதிர்ச்சியாக இருந்தது. பெரிய நடிகர், படம், பட்ஜெட் என எல்லாம் இருந்தது. ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு இன்னும் வயதாகவில்லை. அதனால் நோ சொல்லிவிட்டேன் என்றார். வினோத் இயக்கத்தில் விஜய் நடித்து வரும் கடைசி படம் ஜனநாயகன். பூஜா ஹெக்டே, பாபி தியோல், மமிதா பைஜு, பிரியாமணி உள்ளிட்டோர் நடிக்கின்றனர். இதில் இயக்குநர்கள் அட்லி, லோகேஷ் கனகராஜ், நெல்சன் ஆகியோர் சிறப்பு தோற்றத்தில் விஜயிடம் கேள்வி கேட்கும் பத்திரிகையாளர்கள் ரோலில் நடிக்கின்றனராம். படம் இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ளது. அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறது.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கீர்த்தி சுரேஷின் ரிவால்வர் ரீட்டா, ஜி.வி. பிரகாஷின் அடங்காதே, அதர்வாவின் தணல் ஆகிய படங்கள் ரிலீஸ் ஆவதாக இருந்து தள்ளிப்போனது. இதனால் 27இல் கடுக்கா என்ற படமும், 29இல் அசுர மனிதன், கிஃப்ட், குற்றம் புதிது, நறுவி, சொட்ட சொட்ட நனையுது, வீர வணக்கம், பேய்கதை ஆகிய சிறிய படங்கள் ரிலீஸ் ஆகின்றன.
கிட்டு இயக்கத்தில் இயக்குனர் இசக்கி கார்வண்ணன், அபி நட்சத்ரா நடித்துள்ள படம் ஆட்டி. பெண்களே முதலானவர்கள், பெண் தெய்வங்களை போற்றும் விதமாக இப்படம் உருவாகியுள்ளது. அபி கூறுகையில், இதில் நிறைய கற்றுக்கொண்டேன். ஆட்டி எனக்கு பெயர் சொல்லும் படமாக இருக்கும் என்கிறார்.
மதராசி பட விழாவில் பேசிய நாயகன் சிவகார்த்திகேயன், இது ஷாருக் கான் நடிக்க வேண்டியது, நான் நடிக்கிறேன். தியாகராஜ பாகவதர் காலம் முதல் அனிருத் வரை லவ் உள்ளது. இப்ப பண்றதெல்லாம் காதலான்னு கேக்குறாங்க. உண்மை காதல் என்றால் உயிரையும் கொடுப்பாங்க, அதுதான் காதல். இந்த படத்தில் உண்மையான காதலை பார்ப்பீங்க என்றார். கூலிக்கு பின் ஜெயிலர் 2வில் நடிக்கிறார் ரஜினி. அடுத்த ஆண்டு வெளியாகிறது. இதையடுத்து லோகேஷ் இயக்கத்தில் அவர் நடிப்பதாக தகவல் வருகிறது. இன்னும் உறுதியாகவில்லை. இதற்கிடையே கல்கி 2898 AD பட இயக்குனர் நாக் அஸ்வின் சமீபத்தில் ரஜினியை சந்தித்து ஒரு கதையை கூறியுள்ளார். யாருக்கு ரஜினி பட வாய்ப்பு கிடைக்கப் போகிறதோ?
நடிகர் ரவிமோகன் பாடகி கெனிஷாவுடன் திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் சுப்ரபாதம் சேவையில் சாமி தரிசனம் செய்தனர். கோயிலுக்கு வெளியே இருவரும் ஒன்றாக மீடியாக்களுக்கு போஸ் கொடுத்து சென்றனர்.